Matthew chapter 16 verse 18.
இது
I Jesus also say to you that you are Peter, and on this rock I will build my church, and the gates of Hades shall not prevail against it.
நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும். அதாவது சிலர் இல்லைன்னா பாஸ்டர் பொசுக்குன்னு பாட்டை பாடிவிட்டாரு.
ஜீசஸ் என் ஃப்ரெண்டு தான். அவருக்கு நீ பண்றது செம்ம கடுப்பாகும். உன்னை ஹெல்லுக்கு அனுப்பி எண்ணெயில போட்டு பொரிச்சிருவேன்.
மத்த ஊழியக்காரனை குறை சொல்றது பப்ளிக்ல உட்காந்து ஒரு நாள் மாண்டவன் நாட்டு குறை சொல்றது. ஆமே சத்தமா சொல்லணும். ஆமா, தமிழ்நாட்டுல குறை சொல்ற எல்லாரும் முடிவுக்கு வரணும். இந்த
குறை சொல்றது அப்படின்னும் பொழுது நிறைய பேர் இந்த இடத்துல வந்து தப்பா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப இவர் சொல்றதே ஒரு குறை தான். தமிழ்நாட்டுல இப்படி நடக்குது, இப்படி எல்லாம் ஊழியக்காரங்க பேசுறாங்க அப்படி சொல்றதே ஒரு குறை தான். ஏன் அதை சொல்லணும்? இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அற்புதம் செய்வார்னு சொல்லிட்டு இந்த மீட்டிங்ல பேசிட்டு போயிடலாமே.
அவன் செய்யறது தப்புன்னு ஒரு ஊழியக்காரர் ஸ்டேஜ்ல இன்னைக்கு வரைக்கும் பேசல. ஆனா ஊழியம் செய்யறவன தப்புன்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்கீங்க.